புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மோரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்கின்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ரமலான் மாதத்திலே எத்தனையோ நல்லமல்கள் இருந்தாலும் கூட தர்மம் கொடுப்பது என்பது அந்த மாதத்தின் ஒரு முக்கியமான அம்சமாக கருதப்படுகிறது. தர்மம் ஏழை எளியவர்களை தேடி தேடி போய் கொடுப்பது என்பது இறைவன் மிகவும் அவர்களை விரும்புகிறான்.
யார் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ அந்த உதவிக்கு இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பல மடங்கு உதவிகளை அறியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு வழங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு ரூபாய் இன்னொருவருக்கு உதவியாக கொடுத்தீர்கள் என்றால் அதற்கு பத்து மடங்காக இறைவன் உங்களுக்கு உதவி செய்கிறான் என்ற கருத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு பேரீச்சம் பழத்தின் ஒரு துண்டையாவது தர்மம் செய்து நரகத்தில் இருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். எனவேதான் தர்மம் கொடுப்பது என்பது எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் செய்யக்கூடிய மிகச்சிறந்த அமல்களில் ஒன்றாக இருந்து கொண்டு இருக்கிறது. தர்மம் நன்மையை மாத்திரமல்ல நமக்கு தருகிறது. இந்த உலகத்திலே நாம் செய்யக்கூடிய தர்மம் எங்களுக்கு பாதுகாப்பையும் தருகிறது, எம்முடைய சந்ததிகளையும் பாதுகாக்க வைக்கிறது என்பதனை பர வரலாற்று உண்மைகளின் மூலமாக நாங்கள் காண கிடைக்கிறது. ஒரு பெண்மணி பல நாட்களாக சாப்பிடாமல் இருந்துவிட்டு ஒரு நாள் அந்த பெண்மணிக்கு ஒரு ரொட்டி துண்டு கையிலே கிடைக்கிறது சாப்பிடுவதற்கு. அந்த நேரத்திலே அந்த பெண் ரொட்டியை வாயிலே வைத்து விட்டார். வாயில் வைத்தவுடன் வாசலிலே இருந்து அம்மா தாயே ஏதாவது எனக்கு உண்ணுவதற்கு கொடுங்கள் என்று சொன்னதும் அந்த பெண்மணி வாயில் வைத்த அந்த ரொட்டி துண்டை அப்படியே எடுத்து அதை சுத்தம் செய்து அந்த பெண்ணுக்கு, அதாவது வந்த யாசகருக்கு கொடுத்து விட்டார். அவரும் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார். பிள்ளையும் இருக்கிறது இந்த தாய்க்கு. என்ன செய்வது என்று அறியாமல் ஏதாவது ஒரு வேலைக்கு சென்று நாங்கள் இந்த பசியை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று வேலை தேடி வெளியிலே செல்கிறாள், பிள்ளையை வீட்டில் வைத்தவளாக. அந்த வழியாக வந்த ஒரு ஓநாய் அந்த பிள்ளையை வாயிலே கவ்வி பிடித்து கொண்டது. கவ்வி பிடித்து கொண்ட ஓநாய் தெருவிலே பிள்ளையை எடுத்துக்கொண்டு ஓட ஆரம்பித்தது. பின்னால் பார்க்கிறாள், தன்னுடைய பிள்ளை ஓநாயினுடைய நாவிலே இருக்கிறது. தாய் பதறிப் போகிறாள், கதறுகிறாள், கத்துகிறாள். இந்த நேரத்திலே தான் திடீரென்று ஒரு மனிதர் அந்த இடத்திலே வந்து அந்த நோயா அந்த ஓநாயினுடைய வாயிலே இருந்த பிள்ளையை வெளியிலே எடுத்து அந்த தாயிடத்திலே ஒப்படைக்கிறார். அந்த மனிதர் சென்று விட்டார். யார் அந்த மனிதர் என்றால், இறைவன் அமரர்களின் நூடாக ஒருவரை அனுப்பி வைத்து அந்த ஓநாயினுடைய வாயிலே இருந்த பிள்ளையை உயிர் காத்து கொடுக்கிறார்கள். ஏன் காரணம் என்றால், வாயிலிருந்த ஒரு ரொட்டி துண்டை மற்றவருக்கு நீங்கள் உணவாக யாசித்தவருக்கு கொடுத்த காரணத்தினால் ஓநாயினுடைய வாயிலிருந்த உன்னுடைய பிள்ளையினுடைய உயிரை அல்லாஹ் பாதுகாத்தான் என்று நமக்கு வரலாறு சொல்லித் தருகிறது. அப்படியானால் தர்மம் செய்வது என்பது வெறுமனே நன்மைகளை மாத்திரம் நமக்கு ஈட்டித்தரக்கூடியது மட்டுமல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள் இவைகளிலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய அமைப்பை தான் அல்லாஹ் இந்த தர்மத்துக்குள் வைத்திருக்கிறான். அதனால் பணத்தின் மூலமாக மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியுமென்றால் நீங்கள் பணத்தை கொடுத்து உதவி செய்யுங்கள். உடம்பினூடாக உங்களுக்கு உதவி செய்ய முடியுமென்றால் நீங்கள் நிச்சயமாக மற்றவர்களுக்கு உடம்பினால் உதவி செய்யுங்கள். ஒரு மனிதருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இந்த ரமலானுடைய மாதத்தில் யார் நடந்து செல்கிறார்களோ அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் நன்மைகளை அல்லாஹ் வழங்குவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே எந்த விதத்தில் உங்களுக்கு மற்றவர்களுக்கு உதவ முடியுமோ அந்த விதத்தில் நீங்கள் உதவி செய்யுங்கள். அப்படி உதவி செய்வதன் மூலமாக அந்த அதுவும் ஒரு தர்மத்திலே போய் சேருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கஷ்டமான நபருக்கு நீங்கள் உதவி செய்கின்ற பொழுது அவர் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி விட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அர்ஷை போய் அது தட்டும் என்றார்கள். அந்த அளவு கஷ்டத்தில் இருப்பவர்கள், ஏங்கி தவிப்பவர்கள் கையேந்தினால் நீங்கள் செய்த உதவியினூடாக அவர்களுடைய கையேந்தல் அந்த பிரார்த்தனையினால் இறைவன் உங்களுடைய எல்லா முசீபத்துக்களையும் அகற்றி, கஷ்டங்களையும் அகற்றி, சோதனைகளை அகற்றி மிக பெரும் நன்மைகளை தருவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டு இருக்கிறான் என்றார்கள். எனவேதான் யாரெல்லாம் பசியால் வாடுகிறவர்கள், தாகத்தால் துடிப்பவர்கள், இன்னும் எத்தனையோ பேர் சஹருக்கு உணவு இல்லாமல், இஃப்தார் செய்வதற்கு உணவு இல்லாமல், இன்னும் எத்தனையோ பேர் ஆடைகள் எடுப்பதற்கு உணவு இல்லாமல், ஆடைகள் எடுப்பதற்கு வசதி இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் அனைவர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள். அப்படி செய்யக்கூடிய உதவி நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இப்படியான தர்மம் கொடுக்கின்ற நட்பண்பை இறைவன் நமக்குள் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறையோனே மறையோனே.
இதயத்தில் தீன் மறை வாழவே. உலகாளும் அல்லாவே உனையன்றி யாரும் இல்லையே. ஐவேளை மகிழ்வுடனே தொழுதிட நல்ல சுகம் தருவாய். அருளமலானில் நோன்புறவே ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய், ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய். இறையோனே மறையோனே இதயத்தில் தீன் மறை வாழவே. ஏழை வரியனும் சக்காத்தை ஏற்றமை வழங்க துணை புரிவாய். நாளை மஹ்ஷர் மைதானில் நல்லவரோடு சேர்த்தருள்வாய். மக்கா நகரில் கஅபாவை நாளும் காணும் நலம் புரிவாய். அல்லாஹூ ஹஸ்பி அல்லாஹூ அல்லாஹூ ரப்பி அல்லாஹூ. இறையோனே மறையோனே இதயத்தில் தீன் மறை வாழவே. அகிலத்தின் ஜோதி மதினாவில் அண்ணலர் அன்பை அடையச் செய்வாய். உறுதியாய் நாவில் கலிமாவை இறுதி வேளையில் மலரச் செய்வாய். மஹ்ஷர் நாளில் மாண்புடனே மேன்மையை எம்மை உயர்த்தி வைப்பாய். அல்லாஹூ ஹஸ்பி அல்லாஹூ அல்லாஹூ ரப்பி அல்லாஹூ. இறையோனே மறையோனே இதயத்தில் தீன் மறை வாழவே. உலகாளும் அல்லாவே உனையன்றி யாரும் இல்லையே. ஐவேளை மகிழ்வுடனே தொழுதிட நல்ல சுகம் தருவாய். அருளமலானில் நோன்புறவே ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய், ரஹ்மத்தை நீ எமக்களிப்பாய். இறையோனே மறையோனே இதயத்தில் தீன் மறை வாழவே. அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லாஹு அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லாஹு அல்லாஹு ஹஸ்பி அல்லாஹு அல்லாஹு ரப்பி அல்லாஹு.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். இந்த ரமலானுடைய சிறப்பு நிகழ்ச்சியாக ASTON MEDIA வழங்கும் இந்த ரமலான் சிந்தனையின் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு ஆயுதத்தை தந்திருக்கிறான். அதுதான் துஆ, பிரார்த்தனை என்ற ஆயுதம். அது மூமின்களுடைய ஆயுதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு பிரயாணியுடைய துஆ, அவர் பிரயாணம் முடியும் வரை அந்த துஆ அங்கீகரிக்கப்படும். பெற்றார்கள் குழந்தைகளுக்காக கேட்கக்கூடிய துஆ திரையின்றி அங்கீகரிக்கப்படும். இதே போன்றுதான் ஒரு நோன்பாளியுடைய துஆ நோன்பு திறக்கும் வரை அது அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே துஆவுடைய தேவையுடைய ஒரு காலத்திலே நாங்கள் இருக்கிறோம். நம்மிலே பலரும் பல்வேறுபட்ட தேவைகளுடையவர்களாக இருப்போம். அடியார்கள் படைப்பினங்கள் படைப்பாளனாகிய அல்லாஹ்விடத்தில் எந்த நிமிடமும் எந்த வினாடியும் ஏதோ ஒரு வகையிலே தேவையுடையவர்களாகவே இருப்பார்கள். அல்லாஹ் மட்டுமே அல்லாஹு சமத், தேவையற்றவன். நாங்கள் எல்லாம் அவன் பக்கம் தேவையுடையவர்கள். அவனிடத்திலே தான் எங்களுடைய தேவைகளை நாங்கள் கெஞ்சி அழுது புலம்பி கேட் கேட்டு பெறக்கூடிய ஒரு தேவையை நிலைமையை அல்லாஹு தாலா உருவாக்கி இருக்கிறான். எனவே இந்த ரமதான் ஒரு அரிய சந்தர்ப்பம். எங்களுடைய தேவைகளை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கேட்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எனவே அந்த நோன்பு திறக்கும் வரை சஹருடைய நேரத்திலே அல்லாஹ் அடியார்களுடைய துவாக்களை எதிர்பார்க்கிறான். ஹல்மின் சாயிலின் ஃபஊத்தியா, கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, அவர்களுக்கு நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன். அதே போன்றுதான் தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம். நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை அவருடைய துவா அங்கீகரிக்கப்படுகிறது. எனவே இந்த புனிதமான சந்தர்ப்பத்தை, இந்த அரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் அதிகமாக துவாவுக்காக பயன்படுத்தப்பட பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய தேவைகள், எங்களுடைய நோய் நொடிகள், எங்களுடைய பிரச்சினைகள், எங்களுடைய அபிலாசைகள், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், இவற்றிலெல்லாம் இருந்து விடுதலை பெறுவதற்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஓர் அரிய ஆயுதம் துவாவாகும். அந்த துவாவை பயன்படுத்தி எங்களுடைய தேவைகள் எல்லாம் பெற்று அடைந்து கொள்வதற்கு, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் இச்சந்தர்ப்பத்தில் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இதுவரை நேரம் உங்கள் ASTON MEDIA வழங்கிய சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தீர்கள். இந்த நிகழ்ச்சியை ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் மூலம் நிறைய உறவுகள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இது நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய காத்திரமான கருத்துக்களையும் நிகழ்ச்சியோடு நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும் என்கின்ற அந்த சந்தோஷமான செய்தியை ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தான் மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே அதிகமாக மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இதுபோன்ற பல்வேறுபட்ட தகவல்களையும் நாங்கள் வருகின்ற நாட்களிலும் வழங்க காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் ASTON MEDIAவுடன் இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் நூற்று ஐம்பத்து மூன்று, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.